புதுச்சேரியில் வாகன திருட்டில் ஈடுபட்ட பட்டதாரி வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 22 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த மாதம் 5 இருசக்கர வாகனங்கள் திருடு போனது. இது தொடர்பாக பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த 11ஆம் தேதி அண்ணா சாலையில் சிறப்பு குற்றப்பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பைக்கில் நம்பர் பிளேட் இல்லாமல் வந்த வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விழுப்புரம் வழுதரெட்டி பாண்டியன் நகரை சார்ந்த BE பட்டதாரி வாலிபர் ராஜதுரை, வயது 34 என்பதும் அவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தை புதுச்சேரி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு முன்புறத்தில் இருந்து திருடி வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இதேபோல அவர் பெரியகடை காவல் நிலைய எல்லைப் பகுதியில் 6, ஒதியஞ்சாலை காவல் நிலைய எல்லைப் பகுதியில் 2, செஞ்சி காவல் நிலையம் பகுதியில் 1, கடலூர் NT காவல் நிலைய பகுதியில் 1 மற்றும் திண்டிவனம், திருவண்ணாமலை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்களை திருடியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து ராஜதுரையை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 22 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மியாவாக்கி காடு திட்டத்தை விரிவுபடுத்த Martin Charitable Trust, Rotary International புரிந்துணர்வு ஒப்பந்தம். சென்னை, ஆகஸ்ட் 23, 2025. மார்டின் குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் செயல்படும் மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சென்னையில் நடைபெற்ற lead 25 rotary India leadership conclave மாநாட்டில் ரோட்டரி இன்டர்நேஷனலோடு முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டது. இந்த MOU Rotary International Director Rotarian AKS Urge Muruganandam M மற்றும் மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆகியோரிடையே கையெழுத்திடப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி stalin மற்றும் தமிழ்நாடு பள்ளி கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். சுற்றுச்சூழலுக்கான முன்னோடி கூட்டாண்மை.
இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ரோட்டரி இன்டர்நேஷனல் இணைந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மியாவாக்கி காடு திட்டங்களை விரிவுபடுத்தும் பணியை மேற்கொள்ள உள்ளன. இதன் மூலமாக சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, உயிரின பன்மை மற்றும் சமூக நலன் வலுப்படுத்தப்படும். முன்னதாக மேட்டுப்பாளையத்தில் 7000 சதுரடி பரப்பளவில் 1500 நாட்டு மரங்களோடு உருவாக்கப்பட்ட மியாவாக்கி காடு மார்டின் குழுமத்தின் CSR முயற்சிகளில் சிறந்த முன் உதாரணமாக திகழ்கிறது. திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் தெரிவித்தது. இந்த MOU பசுமையான மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்கும் தங்கள் கூட்டு உறுதியை வெளிப்படுத்துகிறது. மியாவாக்கி காடு திட்டம் வெறும் மரங்களை நடுவது மட்டுமல்ல, அது நிலைத்தன்மை, உயிரின பன்மை மற்றும் வருங்கால சந்ததிகளின் நீண்ட கால நலன் ஆகியவற்றை உறுதி செய்யும் முயற்சி. நிகழ்வில் பங்கேற்ற முக்கிய ரோட்டரி தலைவர்கள்: பிரான்சிஸ்கோ அழசோ, தலைவர், rotary international 2025-26, Rotarian AKS urge Muruganandam M, இணை ஒருங்கிணைப்பாளர், லீட் 25, ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் 2025-27, Rotarian AKS sweet left KB Nagesh, இணை ஒருங்கிணைப்பாளர், லீட் 25, ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் 2025-27. சிறப்பு கௌரவிப்பு. நிகழ்வின் சிறப்பை உயர்த்திய வகையில் திரு Jose Charles Martin Rotary Club of Madras North மூலமாக மாண்புமிகு ரோட்டரியனாக சேர்க்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். இது அவரின் மனிதநேய சேவை, நிலைத்தன்மை மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான தொடர்ச்சியான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் வழங்கப்பட்டது. லீட் 25 மாநாட்டின் முக்கியத்துவம். Lead 25 rotary India leadership conclave சமூக அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களுக்கிடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் முக்கிய தளமாக அமைந்தது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நிலைத்தன்மை மற்றும் சமூக முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் முயற்சிகளில் இம்மாநாடு பெரும் பங்காற்றியது. மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பற்றி. மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் சமூக நலன் போன்ற துறைகளில் தாக்கம் ஏற்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நிலைத்தன்மை மற்றும் சமூக உள்ளடக்கம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி சமூகங்களை உயர்த்தும் பணிகளையும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் முயற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. வில்லியனூர் ஆஞ்சநேயர் கோவில் உண்டியல் உடைத்து பணத்தை திருடிய இளைஞர் கைது. SP வம்சிதரெட்டி உத்தரவின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன், சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் தலைமையிலான போலீசார் பத்மினி நகரை சார்ந்த சதீஷ், வயது 23 என்பவரை கைது செய்து பணத்தை பறிமுதல் செய்தனர்.
கலை, அறிவியல், வணிகவியல் படிப்புகளுக்கு முதற்கட்ட கலந்தாய்வு நடத்தி 8386 பேருக்கு சீட் ஒதுக்கியுள்ளது. இம்மாணவர்கள் வருகின்ற 28ஆம் தேதிக்குள் கல்லூரி சேர சென்டாக் அறிவுறுத்தியுள்ளது. MBBS, பல் மருத்துவம், ஆயுர்வேதம் உள்ளிட்ட நீட் மதிப்பெண் அடிப்படையில் சேர்க்கை படிப்புகளுக்கு முதற்கட்ட கலந்தாய்வு நடத்தி சென்டாக் சீட் ஒதுக்கீடு செய்தது. இரண்டாம் கட்டமாக நீட் அல்லாத படிப்புகளுக்கான கலை, அறிவியல், வணிகவியல், தொழில் படிப்புகளுக்கு முதற்கட்ட கலந்தாய்வு நடத்தி சீட் ஒதுக்கியுள்ளது. முதற்கட்ட கலந்தாய்வில் கல்லூரி பாட பிரிவிற்கு முன்னுரிமை கொடுத்து 8386 மாணவர்களுக்கு சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிடெக் படிப்பில் 3234 மாணவர்களுக்கும், கலை அறிவியல் படிப்புகளில் 3267 மாணவர்களுக்கும் சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. சீட் கிடைத்த மாணவர்கள் அசல் சான்றிதழோடு அந்தந்த கல்லூரி முதல்வரை சந்தித்து வருகின்ற 28ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சேரலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது என்று புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது என்றும் எதிர்க்கட்சிகளை மிரட்டும் வேலையை modi அரசு செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். கடந்த தேர்தலில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுதான் modi அரசு பதவிக்கு வந்தது என்று கூறிய அவர், அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என 10 முறைக்கு மேல் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேர்தல் அறிக்கையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்துதான் முக்கியம் என முதல்வர் ரங்கசாமி கூறியிருந்தார். ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி, மாநில அந்தஸ்து தர முடியாது என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தார் என்றும் சுட்டிக்காட்டினார். என்ஆர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு இலவச பேருந்து விடப்படும், கொரோனா காலத்தில் மகளிர் சுய உதவி குழுக்கள் வாங்கிய கடன் ரத்து செய்யப்படும், அரசு காலியிடங்களில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு போன்ற வாக்குறுதிகளை கொடுத்ததாகவும், ஆனால் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். மத்தியில் பாஜக ஆட்சியும் மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடப்பதாகவும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்தால் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என பாஜக தலைவர் ராமலிங்கம் கூறியுள்ளார். பாஜக ஆட்சியில் மாநில அந்தஸ்து கிடைக்காது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசிடம் மாநில அந்தஸ்தை கேட்டு பெறுவோம் என்றும் தெரிவித்தார்.
கோவிலுக்கு சொந்தமான இடத்திலுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாத இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மீனவர் கிராமமான பெரிய காலாப்பட்டு பகுதியில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ செங்கல்நீர் அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் பஞ்சாயத்து சார்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதன்படி ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு 2 ஆண்டு காலமாகியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என்று அப்பகுதி மீனவர்கள் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறையை அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை இதுவரை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி புதுச்சேரி சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை காலாப்பட்டு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் செந்தில்குமார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றனர். புதுச்சேரியை சார்ந்த பிரெஞ்சு இந்திய இளம்பெண் இயக்குனர் இயக்கிய குறும்படம் வெளியீட்டு விழா புதுச்சேரி அலைன்ஸ் பிரான்சிஸ் நடைபெற்றது. புதுச்சேரியை சார்ந்தவர் டாஸ்லின் ஓமர் கட்டார், வயது 25. இந்த இளம்பெண் திரைப்பட இயக்குனர். புதுச்சேரியின் தமிழ் கலாச்சார பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் குட் பை மாமாஜி என்ற குறும்படத்தை இயக்கியுள்ளார். 7 நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த அனிமேஷன் திரைப்படம் அலைன் பிரான்சிஸ் அரங்கில் திரையிடப்பட்டது. விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு குறும்படத்தை வெளியிட அதனை சபாநாயகர் செல்வம் பெற்றுக் கொண்டார். பின் முதல்வர் பேசுகையில், புதுச்சேரியின் கலாச்சாரம் பண்பாட்டை அனிமேஷன் மூலமாக இயக்கியிருப்பது மகிழ்ச்சி. புதுச்சேரியின் கலாச்சாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ள இயக்குநரை பாராட்டுகிறேன் என்றார். விழாவில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அலைன் பிரான்சிஸ் தலைவர் நலம் சதீஷ், விஷன் ஹாலிஸ்டிக் மேலாண் இயக்குனர் சுரேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கும் இந்த குறும்படம் 20 விருதுகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. ஸ்பெயின், மலேசியா நாடுகளின் விருதுகளை பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாக உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் சங்கத்தின் சட்ட ஆலோசகருமான சசிபாலன் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாள் விழா கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், சங்கத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியம், துணை பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் வீரமுத்து தேவநாதன், துணை செயலாளர் பாபு, இணை செயலாளர் நாகஜெயம், டிங்கரிங் பிரிவு தலைவர் கணேசன், புதுவை மினிலாரி சங்க தலைவர் சத்யராஜ், தொகுதியின் பொறுப்பாளர் பாலு, ஒருங்கிணைப்பாளர் ஜீவகன், அறிவழகன், அருள்மணி, அசோக், சுரேஷ், செல்வம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து ஆள் உயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை SP ஸ்ருதி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஹபீப் ரஹ்மான் தலைமை தாங்கினார். மாவட்ட மருத்துவரணி செயலாளர் அகமது உசேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் ஆகியோர் இந்த இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்துக் கூறினர். இதில் 50க்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணிக்கு அமர்த்தவில்லை. இந்நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அத்தனை பெற்றோர்களிடமும் கையொப்பமிட்டு புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது. மேலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்று மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமானத்தம் தேர் நிறுத்தம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்களை நியமனம் செய்வதாக வாக்குறுதியளித்தனர். அதன்பின் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வில்லியனூரில் 58 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்ட தவணை தொகைக்கான ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக பெருந்தலைவர் காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டத்தில் 2010-11ஆம் ஆண்டு முதல் தவணைத் தொகை பெற்று வீடு கட்டியவர்களில் 58 பயனாளிகள் 2 மற்றும் 3ஆம் தவணைத் தொகை பெற தகுதி உடையவர்கள் என அரசால் நியமிக்க கமிட்டி உறுப்பினர்கள் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு விடுபட்ட 2 மற்றும் 3ஆம் தவணைத் தொகை ரூபாய் 17 லட்சத்திற்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு 58 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளைநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தருமராஜ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், ஏழுமலை, கிளைக்கழக நிர்வாகிகள் மிலிட்ரி முருகன், சபரிநாதன், ராஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் டோல்கேட் அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் டோல்கேட் அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயம் தீமிதி திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனையொட்டி அம்மனுக்கு சகல அலங்காரங்களும் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வீதி உலா காட்சி சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் கரகம் புறப்பாடு நடைபெற்றவுடன் திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தீமிதி திருவிழாவில் சபாநாயகர் செல்வம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், முன்னாள் சேர்மன் ஆனந்தன், அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய நிர்வாகிகள் மற்றும் டோல்கேட் கன்னிக்கோவில் அரியாங்குப்பம் புதுச்சேரி மற்றும் மணவெளி ராதாகிருஷ்ணன் நகர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானகல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஞானகல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லக்ஷ்மி, ஓம்பூர் பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. காரைக்கால் கீழ ஓடுதுறை புனித அந்தோணியர் ஆலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டம் கீழ ஓடுதுறை பகுதியில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் புதுப்பிக்கப்பட்டு கடந்த 1976ஆம் ஆண்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் MGR அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட ஆலயம் என்பதும் இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இவ்வாலயத்தில் ஆண்டு திருவிழாவையொட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக புனித அந்தோணியர் திருவுருவம் பொறிக்கப்பட்ட கொடியை அருட்பணி சாமுவேல் புனிதப்படுத்தி ஆலயத்திலிருந்து பெருமையாக வலம் வந்து கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார தேர்பவனி நாளை நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சியில் இரு கிராம முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட திரளான பக்த மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.